ஆ, நம்ம வீட்டுக்காரருக்கு வந்து எக்ஸ்ட்ரா பணம் கேட்டார்ல, கொஞ்சம் அர்ஜென்ட்னு சொல்லி கேட்டார்ல, அதுக்கு தான் வந்து பணம் இப்போ பைக் வித்த காசு இப்போ எடுத்து கொண்டு இப்போ கொடுக்கலான்ட்டு போகிறோம்.
ம்.
நாற்பதாயிரம் அவ்வளோதான் கையில் இருக்குது. எங்கம்மா பணம் எங்கம்மா?
அதான் இருக்குமா, இந்த பர்ஸில் பத்திரமா வச்சுருக்கோமா.
ஓகே குட்.
ம்.
பத்திரம் ஆ
பத்திரமா? பத்திரம் எதுக்கு சாமி? பத்திரமா எடுத்துட்டேன். எதுக்கு இது எதுக்கு?
ஏம்மா இப்போ லீஸுக்கு எழுதியிருக்குமா ஆல்ரெடி?
ஆமாம், முதல்ல எழுதியிருக்கிறோம்.
இப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குறோம்ல, இப்போ அதை எழுதணும்ல, மென்ஷன் ஆகணும்ல.
ஆமாம். ஆமாடோ, அப்புறம் அந்த பணம் பென்ஷன் ஆனால் தானே நம்மளுக்கு திருப்பி கொடுக்கும்போது கொடுப்பாங்க.
ஆ ஆ அதுதான் அதுதான்.
ஐயோ, எனக்கு இது தெரியாது போச்சு. நல்ல வேளை பத்திரமா எடுத்து வச்சுட்டு எதுக்கு இருக்கட்டுன்னு.
இல்லை, நான் அதை கவனிச்சுக்குவேன். இது இது என்னது தேவையில்லாம?
ஆ.
இது என்னது?
Cooker சாமி, Cooker மூடி. நேற்று Cooker வெடிச்சிடுச்சு தெரியுமா? இந்த மாதிரி இந்த மூடி இதாகி சோறெல்லாம் வெளியே வந்துடுச்சு.
Cooker கொண்டாங்கல
ஏண்டா நான் என்ன அது கேட்க மாட்டேன். நீ Cooker தான் முதல்ல கேட்பேன். நீ
நீ தான் நல்லா தான் இருக்கிற, Cooker கொண்டாங்களே இல்லை.
Cooker தான் இந்த இந்த மூடி போயிடுச்சு, இதுதான் போகணும்.
சும்மா சொன்னேன், எதுவும் ஆகலையில.
ஆ. எனக்கே தான் நான் கொஞ்சம் தள்ளி இந்த விளக்கள்ளிட்டு இருந்தேன், பரவாயில்ல தப்பிச்சுட்டேன்.
அப்படியா? ஏய், அதான் சவுண்டு டம்முன்னு கேட்டுச்சா? நான் ஏதோ பட்டாசு வெடிச்சோ நினைச்சேன்.
ஆ ஓ, நீ கோயிலில் பட்டாசு வெடிக்குதாங்க நினைச்சிட்டு.
ஆ, அதுதான் நினைச்சேன்.
இல்லை சாமி.
சரி, ஐயோ இதெல்லாம் முக்கியங்க. இது இதெல்லாம் செலவு பண்றதெல்லாம் பா இது பண்ண முடியாது.
ஆமாம்.
ஏன்னா Cooker ரொம்ப டேஞ்சர். பாம்பை விட அது ரொம்ப டேஞ்சராக, அது எப்போ வெடிக்குன்னு தெரியாது.
சரி, நம்ம போகிறத போகிற கோபிக்கு லீவு போட்டு போட்டு வந்துடலாம்.
சரி, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஆ
சரி, சாப்பாடு செஞ்சுட்டியா மதியானத்துக்கு?
இல்லை சாமி, இப்போ போயிட்டு வந்து செஞ்சுக்கலாம். மணி பதினொன்று, இப்போவே பதினொன்று ஆயிடுச்சு.
செய்ய வேண்டாம்,
ஆ.
இது எல்லாம் எழுதி முடிக்க டைம் ஆயிருங்க. அதனால கடையில ஏதாவது வாங்கிக்கலாம்.
ஆமாம், கடையிலே வாங்கிக்கலாமா? நாமளே இங்கே செலவு காசு கம்மியாக இருக்குது. இருக்கிற செலவுக்கு நம்ம கடையில் வாங்காட்டேன், நான் வந்து சோறாக்கிறேன்.
அதெல்லாம் விடு, பரவாயில்ல. இதெல்லாம் போயிட்டு இங்கிருந்து அவ்வளோ தூரம் கோபி போயிட்டு வர்றதுக்கே டைம் ஆயிரும்.
ஆமாம்.
வந்தெல்லாம் செஞ்சுட்டு இருக்க முடியாது. சரி பரவாயில்ல, இப்போ வாங்கிக்கலாம்.
ம்.
இப்போ வந்து போயிட்டு முதல்ல அந்த டாக்குமெண்ட்டு இதெல்லாம் பணம் அவருக்கு கொடுத்துட்டு எழுதிட்டு, அடுத்து வந்து Cooker வேலையை முடிச்சுட்டு, தென் அதுக்கப்புறம் ஹோட்டல் போயிட்டு என்னென்ன வாங்குறோம், அம்மாவுக்கு என்ன பிடிக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு அம்மாவுக்கு அப்பாவுக்கு பிடிச்சது என்னவோ அதான் இன்னைக்கு வாங்கலாம்னு இருக்கோம்.
ம். ஆமாம்.
சரி இப்போ கிளம்பலாமா?
ம். ஆ, கிளம்பலாம் கிளம்பலாம், நேரமாச்சு.
ம்.